வணங்கக்கூடிய ராத்திரின்னு தெரியும். நிறைய பேர் சினிமா பாட்டு ஞாபகம் வச்சுக்கலாம் பாடிட்டு இருப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. சின்ன பசங்கள்லாம் கூட காலேஜ் பசங்கள்லாம் சிவராத்திரி அப்படின்னா கமலஹாசன் பாடின ஒரு பாட்டெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாக ஆன்மீக தேடல் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரிங்கிறது ஒரு வரப்பிரசாதம். மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அப்படிங்கிறது விசேஷமாக இருந்தாலுமே அதுலேயும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அப்படிங்கிறது மகா சக்தி வாய்ந்த ஒரு சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் நிறைய பேர் தன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்கே இரவு முழுக்க தன் குலதெய்வ சுவாமியை நினச்சி வணங்கி அவங்களுடைய அருளை பெற்று அவங்க மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கான வேலையை செய்வாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த சிவராத்திரியுடைய மகத்துவம் என்ன? எல்லா ராத்திரியும் மாதிரி தான் இந்த ராத்திரியும் வரும். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி எல்லா மாதத்தில் கூடிய சிவராத்திரியை விட இந்த மாதத்தில் கூடிய சிவராத்திரி மட்டும் ஏன் இவ்வளோ தூரத்துக்கு நாம் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த உலக சுழற்சியில் சூரியனை சுற்றி பூமி சுற்றி வரும், பல கோள்களும் சுற்றி வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி என்று இந்த உலக இயக்கத்துடைய தன்மை எப்படி இருக்கும்? ரொம்ப ஈர்ப்பு சக்தி வாய்ந்ததாக இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் இந்த நேரத்தில் ஆத்ம பலம் அதிகமாகும். ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவுடைய சக்தி நிலைப்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்னோருடைய நல்ல ஆத்மாக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், அருளை அருளை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கக்கூடிய ராத்திரியாக தான் இந்த சிவராத்திரி வந்து இருக்கும். அதனால தான் இதுக்கு சிவராத்திரி அப்படின்னு பேர். ஏன்னா ஆத்மா சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்தப்பட்டது, இறைவன் சம்மந்தப்பட்டதுன்னு வரும்போது அங்கு இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு ராத்திரியாக வந்து இருக்குது. வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையான்னு கேட்டால், இந்த சிவராத்திரி அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க விழிச்சிருந்து தியானம் நல்லா செஞ்சீங்க அப்படின்னா தியானத்துடைய தன்மை, அதனுடைய பலன் அப்படிங்கிறது பயங்கரமாக உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நூறு மடங்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த பலன்கிறது ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான், அற்புதமான பலன் அப்படிங்கிறது இந்த சிவராத்திரியில் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு சக்தி நிலைப்பாட்டை வந்து அடையலாம். ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் போய் உட்காந்து அங்கே வழிபாடு பண்ணக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். இல்லை சிவன் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதப்பா, உடம்புலாம் சரியில்லை, இரவு முழுக்க சிவனை நினச்சிக்கிட்டே படுத்துருக்கலாம். ஏன்னா சிவன் என்றால் ஜீவன் என்று அர்த்தம், ஜீவன் என்றால் உயிர் என்று அர்த்தம். உங்களுடைய மூச்சை கவனித்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அமைதியாக வந்து உட்காந்துருக்கிறதுக்கு அந்த சிவராத்திரிங்கிறது உங்களுக்கு சக்தி நிலைப்பாட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்கு செயல்படுத்தலாம். முதுகு முடிஞ்ச அளவுக்கு முதுகுத்தண்டை நேராக வச்சு நீங்கள் அமர்ந்திருக்கிறது நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ முதுகுத்தண்டை நேராக வச்சு நீங்கள் அமர்ந்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சக்தி நிலைப்பாடு அதிகமாகி உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து மேன்மை அடைவதற்கான எளிமையான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஏன் அப்படின்னா பிரபஞ்சத்தில் பனிரெண்டு மாதங்களை பிரித்து நமக்கு ஜாதக கட்டங்கிறது உருவாக்கியிருப்பாங்க. அந்த பன்னிரெண்டு மாதங்கள் எப்படின்னா அந்த பூமி சுழற்சியை கொண்டு சூரியனை வைத்து சொல்லக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் சூரியன் எங்கே வருதோ அது ஒரு ராசி கட்டமாக வச்சுருப்பாங்க. அப்படி வச்சதில் உங்களுக்கு மாசி மாதம் அப்படிங்கிறது ஜாதக கட்டத்தில் பதினொன்றாவது இடத்துக்கு வந்து வரும்.
இங்கே கும்பத்துக்கு வந்துடும். அப்படி கும்பத்துக்கு வரும்போது காலச்சக்கரத்தோட கட்டத்தின் பிரகாரமாக ரொம்ப நெருக்கத்தில் அதிகமான சக்தி நிலைப்பாட்டை அதிகமான பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துக்கு சூரியன் வருகின்ற பொழுது வந்து எல்லாருக்கும் இரட்டிப்பு லாபத்தை கொடுப்பாராமா. அப்படி பூமிக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதா ஒரு அர்த்தம். அப்படியே பூமிக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும்போது உயிர் சக்தியினுடைய நிலைப்பாடு வந்து நன்மையான விஷயங்களை காந்தத்தன்மையின் மூலமாக, மேக்னெட்டிக் பவர் மூலமாக ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்க தொடங்கும். இதுதான் இந்த மகா சிவராத்திரிக்குரிய மகத்துவமான விஷயம். அப்போ நீங்கள் மாசி மாதத்தில் நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் விழிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த விழிப்பு நிலை உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும்போது அந்த சக்தியை நீங்கள் கிரகிக்க முடியும். அந்த நேரத்தில் வீட்டுக்குள் அமர்ந்திருக்கிறது, அது தாண்டி சுத்தமான இடத்துல இருக்கிறது, அது தாண்டி மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது, அப்புறம் கோயில்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது, கருங்கல் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது, பாறை இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல சக்தி நிலைப்பாடு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கிடைச்சி நீங்கள் வந்து மேன்மையடைவீங்க. அப்போ முதுகுத்தண்டு நேராக இருக்கும்போது ஒரு ஒரு ஆண்டனா மாதிரி, ஒரு சேட்டலைட் மாதிரி, ஒரு ரிசீவர் மாதிரி உங்களுடைய முதுகுத்தண்டு வந்து செயல்படும். அப்போ பிரபஞ்சத்தில் வந்து வரக்கூடிய அந்த சக்தி நிலைப்பாட்டை வந்து அப்படியே உங்களுடைய சிரசு வழியாக எடுத்து உங்கள் உடல் முழுக்க பரப்பக்கூடிய வேலையை செய்யும். தானாகவே அது நடக்கும். அந்த தானாகவே நடக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கரெக்டான நேரம் எப்போது சேருங்கிறது சரியாக யாருக்கும் சொல்ல முடியாது இல்லையா? சொல்ல முடியாதுன்னா அதை சொல்லக்கூடிய சித்தர்கள் யோகிகள்லாம் இருப்பாங்க. அவங்க சொன்னால் கூட மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த நேரத்தை கரெக்ட் பண்ணி உட்கார முடியாதுங்கிறதுனால பொதுவாக எல்லா மக்களுக்குமே அந்த விஷயம் போய் சேராதனால விடிய விடிய நீங்கள் என்ன பண்ணிருங்க, முழிச்சிருங்க. அப்படி முழிக்கும் போது அந்த நேரத்தில் ஒரு நேரம் வரும்போது அந்த நேரத்தில் உங்களுக்கு சக்தி கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான் இங்கே. அப்போது சிவராத்திரி அன்னைக்கு முழிக்கிறங்கிறதுக்காக நம்ம படம் பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கிறோம் அப்படின்னு நினச்சா நம்மளோட சக்தி நிலைப்பாடு கொஞ்சம் தொய்வடைய தொடங்கும். அப்போ படம் பார்க்கும்போது ஓரளவுக்கு சாமி பற்றின படம் பார்த்தோம் எல்லாம் பண்ணோம்னா ஓரளவுக்கு சக்தி நிலைப்பாடு மேம்படும். ஆனால் படம் பார்க்குறத விட நீங்கள் உபதேசமாக கேட்க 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 உள்ளுக்குள்ளே வந்து அந்த உபதேச சக்தியை நீங்கள் வந்து நினச்சி பார்க்க பார்க்க உங்கள் சக்தி நிலைப்பாடு அதிகமாகும். அதுக்காக தான் பஜனை, பாட்டு இந்த மாதிரிலாம் வந்து கோயிலில் வந்து கூட்டு பிரார்த்தனை வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த சத்தங்களை காதில் கேட்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து சில பேர் வந்து சாமியை நினச்சி பார்ப்பாங்க. நினச்சி பார்க்கும்போது அந்த உருவ காட்சியில் அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் நடக்கும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே செய்யாமல் நீங்களாகவே என்ன பண்ணிக்கலாம், நீங்களாகவே வந்து உங்களுடைய சுவாமியை நினச்சி மனசில் நினச்சிட்டு தியானத்தில் உட்காரலாம். அப்படி தியானத்தில் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும், மிக பிரம்மாண்டமாக சக்தி வாய்ந்ததாக நீங்கள் மேம்பட்ட உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகிற அமைப்பை வந்து கொடுக்கும். முன்னோர்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுன்னா முன்னோர்கள் தெய்வமாக இருப்பாங்க இல்லையா, அந்த தெய்வங்கள்லாம் வந்து அப்போ வந்து உதவி செய்யும். அதுக்காக எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. நீங்கள் கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில் உட்காந்தே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி முன்னோர்கள் நினச்சிக்கிட்டு குலதெய்வத்தை நினச்சி வணங்குனீங்கன்னா உங்கள் இடத்துக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அனைத்து இடங்களிலும் வந்து இறைவன் வந்து வரம் கொடுப்பதற்கு வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு ராத்திரி அப்படிங்கிறது சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடியது. இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. எப்போதுமே வருடத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு பூஜை, வருடத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய விசேஷ காலங்கள், இதெல்லாம் வந்து பயங்கரமான மகத்துவமான விஷயத்தை உள்ளே ஒழிச்சு வச்சு தான் நம்ம முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இது எல்லாமே வந்து இப்போ வாழக்கூடிய பணம், பொருள், பதவி இதெல்லாம் தாண்டி இந்த உடம்பை விட்டு உயிர் வெளியே போனதுக்கப்புறம் நாம் அடையக்கூடியது, இல்லை இந்த உடம்பு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உயிர் எதை விஷயம் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டு போனது, இந்த தன்மைக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சம்பாத்தியம் அப்படிங்கிறது. வந்து பார்த்திங்கன்னா ஆத்மாவுக்கு கூட சம்பாத்தியம். அதை அதை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு நாள் அப்படிங்கிறத விழிச்சிருக்கிறது நல்லது. இது மதம் சார்ந்த விஷயம் கிடையாது. சிவராத்திரின்னு சொல்லி தமிழர்கள் வந்து அதுக்கு பெயர் வச்சு அதை கொண்டாடுறதுனாலவே வந்து இந்துக்கள், அதுக்கப்புறம் இஸ்லாத்தில் இருக்கிறவங்க, இல்லை சாமியை கும்பிடாதவங்க, கருப்பு சட்டை போட்டுக்கிறவங்க, இன்னும் மத சக்தியை வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. யா எல்லா மனிதனுக்குமே முதுகுத்தண்டு நேராக வச்சா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அது மதம் பார்த்து செயல்படக்கூடியது இல்லை. அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மேக்னெட் பவர், பிரபஞ்சத்தில் மேக்னெட் பவர் அப்படின்னு சொல்லி ரெண்டும் சேர்ந்து அவங்களுடைய ஆத்மா பலம், வெளியே இருக்கக்கூடிய ஆத்மா பலத்தை பலப்படுத்தி அவங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடியது தான் இந்த சிவராத்திரி. அவ்வளோதான். இது இந்த நாளில் இப்படி சிறப்பாக செயல்படக்கூடியதுனால கண்டுபிடிச்சி முன்னோர்கள் சொல்லிட்டு போனதை நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம், பயன்படுத்திக்க போகிறோம். அப்படி பயன்படுத்திக்கிறதுக்காக மதம், இனம், மொழி, ஜாதி எதுவுமே தேவையில்லை. சரிங்களா? சிவன் கோயிலில் போய் கும்பிட்றவங்க அவங்க சிவன் கோயில், நீங்கள் வந்து வேறு மதத்துலேருந்து வேறு வேறு அவங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் நீங்கள் போய் கும்பிட்னாலும் கும்பிடலாம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, முதுகுத்தண்டை நேராக வச்சு யாரெல்லாம் உட்காந்துருந்து தியானம் பண்ண முடியுமோ அவங்கெல்லாம் வந்து அந்த நிலையை வந்து எளிமையாக வந்து பெறுவாங்க. அப்போ தியானம் பண்ணும்போது அந்த மந்திரம் அந்த மந்திரம் சொல்லுமா, நல்லா செய்ய மாட்டேன்ப்பா, ஒன்றுமே வேண்டாம். உங்கள் கண்ணை மூடி உங்களுக்குள்ள கவனிக்க சொல்கிறேன். நீங்கள் எந்த மதத்தில் வேணால் இருந்துக்குங்க, உங்கள் கண்ணை மூடிக்குங்க, உங்களுக்குள்ள கவனிச்சுங்க. உங்களுக்குள்ளே கவனிக்கிறதுக்கு எந்த மதமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கிறதுக்கு எந்த மதமும் உங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? நீங்கள் எதுக்காக இது மாதிரி, எதுக்குப்பா மதத்தெல்லாம் தாண்டி நல்லது செய்கிற? இந்த உலகம் முழுக்க எல்லாருமே இறைத்தன்மையை உணர்ந்துட்டா உலகத்தில் அழிவுத்தன்மையே இல்லாமல் வந்து என்ன ஆயிரும், பிரபஞ்சமே மறுபடியும் உயிர்ப்பிக்காமல் இறைவன்ட்டே போய் சேர்ந்துடும், நிம்மதியாக இருக்கும். பிறப்பில்லா பெருவாழ்வு, அதாவது பிறவியில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்லும்போது தனி ஒரு மனிதன் மட்டும் பிறவியில்லா பெருவாழ்வு வராமல் உலகமே பிறவியில்லா பெருவாழ்வு இருக்கட்டுங்கிறேன். எதுக்காக பிறவி எடுத்து எல்லாருமே துன்பத்தை வந்து அவ அவஸ்தைப்பட்டு இருக்கணும், பயங்கரமாக துன்பத்தில் மாட்டி எதுக்கு முழிக்கணும்? அப்படி பிறவியில்லா பெருவாழ்வு எடுத்துகிட்டு போயிடுவோமே எல்லாருமே, சந்தோஷமாக போயிடும் இல்லையா? அந்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சிவராத்திரி உங்களுக்கு வழங்கும் வழங்கும். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, யாரெல்லாம் சிவராத்திரியில் இணைய முடியுமோ, யாரெல்லாம் சிவராத்திரியை பயன்படுத்திக்க முடியுமோ அவங்களாம் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் கோவக்காரராக இருங்க, சிவராத்திரி அன்னைக்கு உட்காந்து தியானம் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து கண்டமானி கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க இருங்க, சிவராத்திரி எப்போ உட்காந்து தியானம் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து எந்த மதத்தையும் நம்பாதவங்க இருங்க, சிவராத்திரி எப்போ உட்காந்து தியானம் பண்ணிக்கங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சிவராத்திரி எப்போ உட்காந்து தியானம் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சிவராத்திரி எப்போ உட்காந்து தியானம் பண்ணும்போது நீங்கள் மாறிவிட்டால் இந்த உலகத்துக்கு பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். அதனால் நான் கோவக்காரங்களால இதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அது எல்லாத்துக்கும் பொதுவானது. அதை எடுத்துக்கும் போது அந்த மனிதன் நல்லவனாக மாறுவதற்கான வாய்ப்பும் நல்ல செயல்கள் செய்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அப்போ நாங்களே கெட்டவங்களா கெட்டவங்க தான் செய்யணுமா? நல்லவர்கள் செய்தால் இன்னும் மேலும் நல்லவர்களாவார்கள், கெட்டவர்கள் செய்தால் மிக வேகமாக நல்லவர்களாக மாறுவார்கள். இந்த உலகத்தில் வால்மீகி அப்படிங்கிற ஒருத்தர் கதையை சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு வேட்டைக்காரரு, அவர் கொள்ளைக்காரரு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார், கொள்ளையடிக்கிறது வேட்டைக்கெல்லாம் விட்டுட்டு ராம மரா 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 மரான்னு சொல்லி ராம ராமான்னு சொல்லினா என்ன ஆகுமா, வால்மீகி முனிவராகவே மாறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கிட்ட அந்த வைராக்கியம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. தன்னுடைய சேவைக்காக வந்து எதையும் அடித்து பிடுங்கி வாழக்கூடிய தன்மையில் இருந்த ஒரு மனிதன் அப்படிங்கிற உட்காந்து அந்த தன்மையை அடைஞ்சிட்டார். அவர் தான் வால்மீ வால்மீகி முனிவர். கண்ணப்ப நாயனார் அவரும் வந்து பார்த்திங்கன்னா வேட்டையாடி அதுக்கப்புறம் வந்து வாழக்கூடியவர். அந்த கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணுறாரு, ரொம்ப தீவிரமாக பக்தியில் வரும்போது இறைவனுக்கு மாமிசத்தையே படைச்சு கூட வணங்கி கடைசியில் இறைவன் தன்னை வந்து இது பண்ணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கண்ணையே நோண்டி அவருடைய கண்ணில் வைக்கிறார். அந்த அளவுக்கு தீவிரமான பக்தியாக மாறார். ஏன்னா அவர்கிட்ட அந்த வைராக்கியம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த உலகத்தில் கெட் நல்லது பண்ணுறதை விட கெட்டது பண்ணுறவங்ககிட்ட வந்து வைராக்கியம் அதிகம். அப்போ வைராக்கியம் அதிகம் உள்ள அந்த கெட்டவர்கள் கெட்டது செய்யக்கூடாதுன்னு கெட்ட பேர் வாங்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இறைவன் நினச்சி உட்காந்து செய்யணும்னு நினைச்சு முடிவு பண்ணாங்கன்னா சீக்கிரமாக ஞானம் அடைஞ்சிருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா இங்கே தீமையே நடக்காது இல்லையா? அதனால தான் மெயினாக வந்து நான் அவங்கள செய்ய சொல்கிறேன். அதே மாதிரி ஏதோ ஒரு மதத்தின் மீது பற்று பயங்கரமாக கொண்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான பற்று, இதை தாண்டி வரவே மாட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள வைராக்கியம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வைராக்கியம் உள்ள மனிதர்கள் என்ன பண்ணணும், அந்த இறை சக்தியை வந்து வாங்கி இறைவனை தரிசனம் பண்ணாங்க அப்படின்னா பல நன்மைகளை செய்வாங்க. அதனால தான் அவங்களையும் சேர்த்து என்ன பண்ண சொல்கிறேன், செய்ய சொல்கிறேன். இல்லை மதமே இல்லை, நான் எதையுமே நம்ப மாட்டேன், நான் கருப்பு சட்டை தான் போட்டுக்குவேன், அதை மீறி எதையும் செய்ய மாட்டேன், எதையுமே கும்பிடவே மாட்டேன்னு உறுதியாக நிற்கிறாங்கல்ல, அவங்களும் இந்த பிரபஞ்ச சக்தியை வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட நன்மையே செய்யக்கூடியவங்களாக மாறுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட உங்ககிட்ட எல்லாம் சக்தி நிலைப்பாடு அதிகமாக இருக்குது. அதனால் என்னுடைய கோரிக்கை, நீங்கள்லாம் வந்து சக்தி நிலையை பெற்றுக்கிட்டீங்கன்னா அந்த உலகத்துக்கு உங்கள் நிலையிலிருந்தேவும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிக சிறப்பான நல்ல விஷயங்களை செய்வீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப கொடூரமாக வந்து மதத்துக்காக வந்து சண்டையெல்லாம் போடக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறான். அவங்க பேர்ல என்னமோ வச்சுருப்பாங்க, நம்ம அந்த பேர்லாம் சொல்லி இது பண்ண வைக்கிறான்னா அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் தியானம் பண்ணி சக்தி அடைஞ்சு இறைவனை பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தேவையில்லாமல் அங்கங்கே பிரச்சனையை கிளப்பக்கூடிய வேலையை செய்யாமல் எப்படி நல்ல சினிமா செய்வாங்க, இல்லைன்னா அமைதியாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அப்போ உலகத்தில் கெடுதல் அப்படிங்கிற ஒன்று இல்லாமையே போயிடும் இல்லையா? அது ஒரு எளிமையான வாய்ப்பாக இருக்கும்ல. அந்த வாய்ப்பிற்கும் இந்த சிவராத்திரியை உபயோகப்படுத்திக்கலாம். தீவிரமாக உட்கார்ந்தால் இந்த சிவராத்திரியில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை, அற்புதத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அற்புதங்கள் நிகழ்த்தும் அற்புதமான சிவராத்திரி மாசி மாத சிவராத்திரி. அது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்திருக்குது, சரிங்களா? இன்று மிகா மகா மகா, அதாவது மிக மிக மகா மகா சக்தி நிலையை அடையிறதுக்கான சக்தியோட நாளில் வந்திருக்குது. பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம். யாருக்காவது சிவராத்திரி இப்போ உங்களுக்கு நைட் நேரத்தில் லைவில் வந்து ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மெசேஜ் பண்ணுன்னா பண்ணுங்கள். இதில் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்கும், அதில் பண்ணலாம். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், கமெண்ட்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா அந்த நேரத்தில் வேணால் உட்காந்து உங்கள் கேள்வி கேட்கும்போது எனக்கு தெரிஞ்ச இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம விடிய விடிய கூட பகிர்றதுனாலும் பகிர்ந்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.